நம்மால் முடியாது, நமக்கேன் வம்பு என பெண்கள் இருந்த காலம் மாறி தற்போது பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து வருகின்றனர் பெண்கள். அந்த வகையில் ஆண்கள் மட்டுமே ஈடுபட்டு வந்த ஆட்டோ ஓட்டும் தொழிலில் Dindigul இல் தனி ஒரு ஆளாக பதினைந்து ஆண்டுகளாக ஆட்டோ ஓட்டி வருகிறார் பெண் ஒருவர். மகளிர் தினத்திற்காக அவரிடம் சிறப்பு பேட்டி எடுத்துள்ளது Oneindia Tamil. சைக்கிள் கூட சரியா ஓட்ட தெரியாதனா இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுறேனா அதுக்கு காரணம் என்னோட தன்னம்பிக்கை. ஆண்களோட வருமானத்தை மட்டும் எதிர்பார்க்காம பெண்களும் சொந்த காலில் நிற்கணும் என கட்டை விரல் உயர்த்தி சொல்கிறார் Dindigul ஐச் சேர்ந்த பெண் Auto Driver லட்சுமி பிரியா. சென்னை போன்ற பெருநகரங்களில் ஆட்டோ ஓட்டும் பெண்களை ஆங்காங்கே பார்க்க முடியும். சிறிய நகரங்களிலும் அதுவும் குக்கிராமங்களிலும் ஆட்டோ ஓட்டும் பெண்களை பார்ப்பது அரிதுதான். ஆண்களுக்கு நிகராக எத்தனையோ துறைகளில் முன்னேறி வருகின்றனர் பெண்கள். ஆனால் ஆண்களின் வசம் இருக்கும் ஆட்டோ ஓட்டும் தொழிலில் குறிப்பிடத்தக்க வகையில் பெண்களின் பங்களிப்பு இல்லாமல் இருப்பதற்கு காரணம் இத்தொழிலில் உள்ள சிரமங்களும் பாதுகாப்பற்ற சூழலும் தான். இந்நிலையில் Dindigul இல் தன்னம்பிக்கையுடன் ஆட்டோ ஓட்டி வருகிறார் Dindigul ஆர் எம் காலனியைச் சேர்ந்த லட்சுமி பிரியா. Dindigul இல் முதல் பெண் ஆட்டோ டிரைவரும் இவர்தான். குடும்ப சூழல் காரணமாக ஏதாவது ஒரு தொழில் செய்து பிழைக்கலாம் என நினைத்து கொண்டிருந்த நேரத்தில் அவரது சகோதரரின் ஆலோசனைப்படி ஆட்டோ ஓட்டும் தொழிலை தேர்ந்தெடுத்தார் லட்சுமி பிரியா. முதலில் பள்ளி குழந்தைகளை மட்டும் ஏற்றிச் சென்று பள்ளியில் விட்டு வந்த அவர் பின்பு செலவுகளை சமாளிக்க பேருந்து நிலையம் பகுதியில் ஆட்டோ ஓட்டி வருகிறார். ஆரம்பத்தில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சாலைகளில் தயக்கத்துடன் ஆட்டோ ஓட்டி பழகிய லட்சுமி பிரியா தொடர்ந்து முறையான உரிமம் பெற்று தற்போது வரை பதினைந்து ஆண்டுகளாக ஆட்டோ இயக்கி வருகிறார்.
கடந்த பதினஞ்சு வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்ருக்கேன். மக்கள் இடையில நல்ல வரவேற்பு இருக்குது. எங்கேனாலும் பெண்கள் பெண்கள்கிட்ட கூட போகிறனால தைரியமாக வர்றாங்க. எங்கே போனாலும் நான் வெயிட் வெயிட்டிங் பண்ணி ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன்.
பொதுவாக ஆண்கள் மட்டுமே இயக்கும் ஆட்டோக்களில் ஏற பெண்கள் தயங்கிய சூழ்நிலையில் லட்சுமி பிரியாவின் ஆட்டோவில் ஏறுவதற்கு பெண்களும் அதிக ஆர்வம் காட்டினர். இதன் காரணமாக தற்போது வரை வெற்றிகரமாக இத்தொழிலில் ஈடுபட்டு வருவதாக கூறும் லட்சுமி பிரியா, சாதனை புரிய மட்டுமல்ல உழைக்க வேண்டும் என்பதற்கு பாலினம் பொருட்டல்ல, பெண்கள் ஏதாவது ஒரு துறையில் தங்கள் முத்திரையை பதிக்க வேண்டும் என்பதே தனது எண்ணம் எனவும் இறுதி மூச்சு உள்ளவரை தான் ஆட்டோ ஓட்டுவேன் என்றும் உறுதியுடன் கூறுகிறார். Dindigul இல் முதல் ஆட்டோ பெண்மணியான அவரை வாழ்த்துவதில் Oneindia Tamil பெருமை கொள்கிறது.
அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.